Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், கோயிலுக்கு தங்க நகை அணிந்து செல்ல வேண்டும் என்று சொல்வது ஏன்? கோவில்கள் அமைந்திருக்கும் இடம், அமைப்பு, உட்கட்டமைப்பு, கதவுகள், கொடிமரம், மூலஸ்தானம், கோபுர கலசம், உள்பிரகார பாதை என ஒவ்வொன்றும் அறிவியல், மருத்துவம், விஞ்ஞானம் தொடர்புடையவை. பொதுவாக ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடங்கள், மலை ஸ்தலங்கள், ஆழ்ந்த இடங்கள்தான் கோவில் கட்ட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும். இங்குதான் காந்த அலைகள், நேர்மையான எண்ண அலைகள் அதிகமாக பரவியிருக்கும். வெள்ளம், புயல் போன்ற இயற்கை சீற்றங்களின் போது மக்கள் பாதுகாப்பாக இருக்க பிரம்மாண்டமான கோயில்கள் தான் பயன்படுத்தப்பட்டன. மிக மிக அதிகமான காந்த அலைகள் பரவியிருக்கும் இடத்தில் செப்பு தகடுகளை பதித்து அதன் மீது சிலைகள் வைத்து மூலஸ்தானம் உருவாகும். அதன் பின் தான் கோயில் கட்டப்படும். அந்த செப்பு தகடுகளின் தன்மை பல நல்ல அலைகள் கிரகித்து அதை பல மடங்காக அந்த சிலை மூலம் வெளிக்கொணரும். எல்லா கோயில்களிலும் மூலஸ்தானம் மூன்று பக்கமும் மூடி வாசல் மட்டும் திறந்திருக்கும் அளவிற்கு கதவுகள் அமைந்திருக்கும். அந்த நேர்மறை அலைகள் ஒருமித்து கிடைக்க இது வழிவகுக்கும். இதேபோல் மூலஸ்தானத்தில் அணையா விளக்கு ஒன்று எப்போதும் இருக்கும். அதை சுற்றி கண்ணாடியும் இருக்கும். அந்த எனர்ஜியை பரவ செய்யும் ஒரு நுட்பமான செயல்தான் கண்ணாடி வைத்திருப்பதின் நோக்கம். வேண்டுதலின்படி மாங்கல்யம், சாவி, சாவி, பேனா, புது நகைகள் போன்றவற்றை இங்கு வைத்து எடுத்தால் அந்த உலோகங்கள் அங்குள்ள எனர்ஜியை அப்படியே பற்றிக்கொள்ளும். அதனால்தான் கோயிலுக்கு தங்கத்திலான ஆன நகைகள் அதிகம் அணிந்து போவது நல்லது என கூறப்படுகிறது. சுற்றுப்பிரகார பாதை முழுவதும் கருங்கல் பதித்துதான் பண்டைய கோயில்கள் இருக்கும். வெறும் கால்களுடன் கருங்கல் மீது பதிய நடக்கும் போது நம் கீழ்பாதத்தில் வர்ம புள்ளிகளுக்கு அழுத்தம் கிடைக்கும். நம் அனைத்து உடல் உறுப்புகளுக்கும் நிவாரணம் தரக்கூடிய எல்லா புள்ளிகளுமே பாதத்தில் இருக்கிறது. இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், கோயிலுக்கு தங்க நகைகள் அணிந்து செல்ல வேண்டும் என்று சொல்வது ஏன்? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.